அன்புடன் கோவிந்தராஜுலு. இன்று மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி, அதாவது பன்னிரெண்டாம் தேதி விடியற் காலையில், இப்போ இருபத்தி எட்டு தான் சித்திரை, விடிஞ்சாதான் இருபத்தி ஒம்பது, ரைட்டுங்களா? இன்னும் ஒரு நாள் இருக்குது முப்பது. அது முடிஞ்சிச்சுன்னா வைகாசி ஒன்று, அதாவது வைகாசி ஒன்றில் டெல்டா மாவட்டங்களில் நல்ல மழை இருக்கும், அதாவது பதினாலாம் தேதி. சரி, நம்ம வந்து இப்போ வந்து விஷயத்துக்கு வந்துடுவோம். இப்போ வானிலை அறிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ தென் மாவட்டங்கள், அதாவது உட்புற தமிழகம் முழுவதுமே நல்ல மழை பெஞ்சிகிட்டு இருக்கு மூணு நாளாக. அதாவது சேலம், ஈரோடு, தருமபுரி, தருமபுரி கூட கொஞ்சம் தான், திருப்ப கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி பெஞ்சிருச்சு, திருவண்ணாமலை, வேலு திருவண்ணாமலை பெய்யலை, பெரம்பலூர், திருச்சி இன்றைக்கி நல்ல மழை, பெரம்பலூர் நல்ல மழை, நாமக்கல், கரூர் டெய்லி மழை, அதாவது திண்டுக்கல், அதாவது இன்றைக்கி இது மணப்பாறை மணப்பாறைலாம் நல்ல மழை திருச்சி ஒட்டி, மதுரையில் அதான் நம்ம டிவிலேயே பார்த்தோம், அந்த மாதிரி ஒரு நல்ல மழை. தேனி, தென்காசி, தே நீலகிரி. இப்போ வந்து கடற்கரை ஓர மாவட்டங்களான அந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, நம்ம கடலூர், புதுச்சேரி, மயிலாடுதுறை இதெல்லாம் வந்து மழை இல்லை. ஒரு நாற்பது கிலோமீட்டர் எப்போதுமே ஒதுக்கும். இது வந்து எப்பொழுதுமே இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான். ஏன்னா கிழக்கு காற்று வந்து அடிக்கும், அடித்து வந்து நம்மளுக்கு வந்து மேகத்தை வந்து உற்பத்தியை வந்து பண்ணணும். எப்பொழுதுமே மத்திய மாவட்டங்களாக தான் மேக உற்பத்தி நடந்து அது கிழக்க பார்த்து வரும், கிழக்கு காற்று தள்ளி விட்டுரும், நமக்கு மழை பெய்யாது. இதோ இந்த படம் போட்டிருக்கேன் பாருங்கள். இதுதான் வந்து இயல்பாக நடக்கிற ஒரு விஷயம். அதனால் வந்து நமக்கு அது மழை பெய்யலை. இப்போ ஒரு ஒரு சுழற்சி ஒன்று இருந்துக்கிட்டு தான் இப்போ வந்து இந்த வெப்பசலன மழையவே, இது வந்து இப்போ பெய்கிற மழை பேர் வெப்பசலன மழையே நம்ம அதிகரிக்கப்பட்டு பட்டிருக்கு. அந்த வெப்பசலன மழை வந்து திருப்பி வந்து நமக்கு வந்து அந்த சுழற்சி மன்னார் வளைகுடா கிட்ட வர்றதுனால நமக்கு வந்து அதாவது டெல்டா கரையோரங்களில் அதிக மழை பெய்யும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாமே எதிர்பார்க்குறாங்க. ஆனால் நடக்குமா அப்படின்னா அதில் கொஞ்சம் சந்தேகம் இருக்க தான் செய்யுது. மழை பெய்யும், நிச்சயமாக மழை பெய்யும். பெரிய மழையாக கனமழையாக நம்ம பயப்படுற மாதிரி மழையாக இருக்குமாங்கிறது போக போக தான். ஏன்னா வானிலை என்பது மாற்றத்துக்கு உட்பட்டது, அது எப்படி வேணாலும் எப்படி வேணாலும் மாறும். அதனால் இன்னும் மூணு நாள் இருக்குது. அதாவது வைகாசி ஒன்றாந்தேதி, அதாவது பதினாலா, அதாவது மே பதினாலுலேருந்து லேசாக இருக்கலாம். வைகாசி ரெண்டு, அதாவது பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, அது ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஒரு அதிகபட்சமாக ஒரு மூணு சென்டிமீட்டர் நாலு சென்டிமீட்டர் மழை பெய்யலாம். அதற்கான முன்னெச்சரிக்கை மட்டும் எடுத்தால் போதும்னு நினைக்கிறேன். அதாவது என்ன சொல்ல வரேன்னா, இதை உட்புற தமிழகம் முழுவதுமே மழை பெய்யும். வட உள் மாவட்டங்கள்லாம் கொஞ்சம் கஷ்டம்தான் மழை பெய்யுறது. அதுக்கு சான்ஸ் எப்போன்னு கேட்டிங்கன்னா பதினாறு பதினேழு. இது வந்து நம்ம சொல்கிறதெல்லாம் வந்து பெரிய ஆணித்தரமான அப்படிலாம் கிடையாது, ஒரு அனலைஸ் பண்ணி சொல்கிறது தான். அதாவது வந்து பாக்கி க அதாவது கேரளா ஒட்டிய கர்நாடகா ஒட்டிய தமிழக மாவட்டங்கள் முழுவதுமே நல்ல மழை. இது வந்து பார்த்திங்க பதினாலாம் தேதி இந்த இது கா காட்டுது, மேப்பு காட்டுது பாருங்கள், மழை திரட்சி மேப்பு. அதுலேயும் அந்த அந்த நாற்பது கிலோமீட்டர் வித்த ஒதுக்குது பாருங்கள். இந்த மத்திய தமிழகம் எல்லாமே நல்ல மழை பெய்யும். டெல்டா கரையோரங்களில் மழை கொஞ்சம் குறைச்சல் அப்படிங்கிறது தான் நான் இப்போ வந்து சொல்கிறதுக்கு வரேன். பாக்கியபடி நம்ம அதாவது எல்லா வானிலையும் பயமுறுத்துகிற மாதிரி பெரிய மழை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் உள் தமிழகத்தில், தென் தமிழகத்தில் கடுமையான மழை, வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு மழை, அவர்களுக்கு ஒரு தேவையான மழையாக கூட அது இருக்கலாம். அந்த மழை பெய்ய போகுது, அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நமக்கு இது ஒதுக்குதுங்கிறது வந்து ரெகுலராக நடக்கிறதா. இந்த நேரத்தில் ஒரு மழை பெய்யறதுங்கிறதே ஒரு பெரிய விஷயந்தான். அதாவது வந்து இந்த அக்னி நட்சத்திரத்தில் ஒரு மழை பெஞ்சு இருக்கிறதுங்கிறதே ஒரு பெரிய விஷயந்தான். அதனால் அதை பற்றி நம்ம வந்து பெருசாக கேர் பண்ணிக்க வேண்டாம். அதனால் வந்து மழைங்கிறது இருக்குது. பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, இதில் பதினஞ்சு பதினாறு கொஞ்சம் பீக்கில் இருக்கலாம். பதினேழாம் தேதியோடு விட்டு போயிடும் அது அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். அதனால் ரொம்ப வந்து மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப அலட்டிக்கலாம் வேண்டாம்னு நினைக்கிறேன். அதனால் இப்போ வந்து இந்த சுழற்சி என்ன பண்ண போகுதுன்னு கேட்டிங்கன்னா, தென்மேற்கு பருவமழை எப்போதுமே ஜூன் மாதம் தான் ஆரம்பிக்கும். அதை வந்து இந்த மாதம் கடைசியில் ஒரு பதினேழு பதினெட்டில் தென்மேற்கு பருவமழை ஆரம்பிச்சிடும் ஆக்சுவலாக. ஆனால் இந்த வானிலை ஐஎம்டி சொல்லுமா அப்படிங்கிறது தெரியாது. அவங்க ஏன்னா ராஜா மெச்சுறது ரொம்ப, அவங்க வந்து இல்லை, அவங்க பல காரணிகள் வச்சுருப்பாங்க, நம்ம சொல்ல முடியாது. அதை வந்து இல்லை நம்ம வந்து ஜூன் மாதம் தான் சொல்லுவோம்னு சொல்லிட்டு கூட உட்காந்துருந்து நாலு நாள் கழிச்சு, அதாவது இருபத்தி எட்டாம் தேதி வந்து ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. பதினஞ்சுங்களா? பதினஞ்சுன்னா நமக்கு வந்து ஒரு பதினெட்டு பத்தொம்போது கடைசி வாரத்தில் சொல்லிடலாம். ஆனால் அவங்க சொல்லுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. அவங்க ஜூன் ரெண்டு தான், ஜூன் மொதல் வாரம் தான். ஆனால் ஒரு வாரம் முன்னாடியே ஆரம்பிக்கிறதுக்கான தென்மேற்கு பருவமழை ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அனைத்துமே இருக்குது அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இப்போ நம்ம சொல்ல வர்றது என்னென்னா, உட்புற தமிழகம் ஃபுல்லாக டெய்லி டெய்லி பெஞ்சிகிட்டு இருக்குது. ஏன்னா டெல்டாவில் மழை பெய்யல, ஏங்க டெல்டாவில் மழை பெய்யல, டெல்டாவில் மழை மழைன்னு சொன்னீங்களே என்னன்னு கேட்குறாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. டெல்டாவில் வந்து மழை பெய்யும் எப்போ? பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அப்படியே பெய்யும். ஒரு அஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்யலாம். அதாவது அந்த சுழற்சி அந்த மன்னார் வளைகுடாட்ட வர்றதுனால அந்த மேகத்திரள்கள் வந்து அந்த காற்றின் போக்கு த அதாவது திசை வேக மாறுபாடு, திசையிலையும் மாறுபாடு வேகத்திலையும் மாறுபாடு இருந்தால் தான் டெல்டாவில் பெய்யும். இல்லைன்னு வச்சிங்க தென் மாவட்டங்கள், கேரளா ஒட்டிய மாவட்டங்கள், கர்நாடகா ஒட்டிய மாவட்டங்களில் தான் மழை இருக்கும். அதனால் அங்கெல்லாம் நல்ல மழை இருக்கும். டெல்டா கரையை ஒட்டி அந்த நாற்பது கிலோமீட்டர் விட்டு கொஞ்சம் மழை கொஞ்சம் குறைச்சலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சுழற்சி வர்றதுனால கொஞ்சம் மழை பிக்கப் பண்ணி கொஞ்சம் ஒரு பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு மழை பெய்யலாம். அதற்கு வாய்ப்புகள் இருப்பது வந்து மறுப்பதற்கில்லை. அதனால் நிச்சயமாக பதினஞ்சு பதினாறு பதினேழு ஒரு மிதமான மழையாவது டெல்டாவில் இருக்கும். அதிக மழை பெஞ்சிதுன்னா ஆச்சரியப்படுறதுக்கும் இல்லை. அதனால் ரொம்ப போட்டு போட்டு அலட்டிக்க வேணாம்னு நினைக்கிறேன். அதாவது மத்திய மாவட்டங்களில் இருக்கிற மழையை என்ஜாய் பண்ணுங்கள். அங்கெல்லாம் குளிர ஆரம்பிச்சிச்சின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து ஃபோன் பண்ணி என்னுடைய நண்பர்கள் உறவினர்கள்லாம் அந்த மாதிரி ஒரு மழை பெஞ்சிட்ருக்கு. இன்னும் டெல்டாவில் இது வரலை. இது ஒரு ரெண்டு மூணு நாள் மழையில் ஒரு நாலஞ்சு நாள் குளிர் இல்லாமல் இருக்கலாம். பழையபடி இருபத்தஞ்சாந்தேதி ஒரு சுழற்சி ஒன்று வரப்போகுது. அது வந்து மேற்கு வங்கம் ஒடிசா போக போகுது. அதனால் கொஞ்சம் வெப்பநிலை கொஞ்சம் அதிகரிக்கலாம். இதுதான் இப்போ இருக்கிற நிலமை. அடுத்தது தென்மேற்கு பருவமழை ஆரம்பி ஆரம்பிச்சிடும். நமக்கு கொஞ்சோண்டு ஒதுக்கும். அப்பப்போ வந்து மேற்கு காற்றினுடைய வீரியத்தால் நமக்கு கொஞ்சம் வந்து மழை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கும். சரி, புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.